Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், என்ன பேச போகிறேன்? எஸ், Mumbai Indians, right. அதை பற்றி ஹார்திக் பாண்டியா பற்றி நியூஸ் வந்திருக்கு, நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, சோஷியல் மீடியாவே பறக்குது. அண்ட் அதுக்கு முன்னாடி நான் இப்போ தான் சிஎஸ்கே மீட்டிங் போயிட்டு வந்தோம், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணியிருக்கோம். அது ஒரு டோர்னமெண்ட்டை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் வந்திருக்கு, அந்த வீடியோ அப்புறம் போடுறோம். அண்ட் இன்டர் ஸ்கூல் டோர்னமெண்ட் அது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஹார்திக் பற்றி சொல்லு, என்ன பிரச்சனைங்கிறீங்களா? Yes, doubtful, I P L twenty twenty four டவுட்ஃபுல்னு எல்லா நியூஸ் பேப்பர், சோஷியல் மீடியா எல்லோரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவரோட இன்ஜுரி இன்னும் ரெக்கவர் ஆகலைன்ட்டுன்னு. அண்ட் ஆங்கிள் இன்ஜுரி ஆச்சு, உங்களுக்கு தெரியும். அது பொதுவாக நாலஞ்சு மாதம் ஆகும் ரெக்கவர் ஆகிறதுக்கு. நைன்டீன்த் அக்டோபர் அவருக்கு ஆச்சு பங்களாதேஷுக்கு எதிராக விளையாடும் போது. அதுக்கப்புறம் வந்துடுவார் வந்துடுவாருன்னு பார்த்தா பத்து நாளில் முடியும்னு பார்த்தா கிரேட் டூ டியர், அது ரொம்ப லாங் ப்ராசஸ் ஆகும்னு அது அந்த வேர்ல்டு கப்லேருந்தே அவுட் ஆகிட்டார். மூணு மேட்ச் தான் விளையாண்டார். அதுலேயும் ஃபஸ்ட்டு மேட்ச்சு ஒரு three overs twenty eight runs, nine point three average, பதினோரு ரன் எடுத்தார் பேட்டிங்கில். ஆப்கானிஸ்தானுக்கு அதில் ஏழு ஓவர் போட்டு நாற்பத்தி மூணு ரன் ரெண்டு wicket, six point one zero average, did not bat. Pakistan எதிராக சிக்ஸ் முப்பத்தி நாலு ரன்னு ரெண்டு wicket, economy five point seven. எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்பத்துலேருந்தே அவர் அன்கம்ஃபர்டபுளாக இருந்தார் போலிங்கில். ஃபுல்லாலாம் போலிங் போகிறது கஷ்டம், பத்து ஓவர் ஓடிஏல. சரி, அது இருக்கட்டும், இப்போ இதுக்கு வருவோம். அதுக்கப்புறம் நடந்த ஆஸ்திரேலியா ஒன் டே சீரீஸ் அவர் கலந்துக்கல. அஞ்சு டி டுவெண்ட்டி விளையாண்டாங்க, விளையாடல. சவுத் ஆப்பிரிக்கா இப்போ இந்தியா போயிருக்கு, டி டுவெண்ட்டிக்கு விளையாடல, ஒன் டே விளையாடல, டெஸ்ட் மேட்ச் ஸ்குவாடிலையும் இல்லை. ஆப்கானிஸ்தான் இப்போ அடுத்த மாதம் வராங்க மூணு டி டுவெண்ட்டி விளையாட இந்தியாவில் ஜனவரி எண்டில். அதில் அவர் இல்லைன்னு ஆல்ரெடி இன்றைக்கி தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஏன்னா அதை டெஸ்ட் பண்ணி தான் அவர் ஐபிஎல் விளையாடுற மாதிரி ஒரு பிளான் இருந்தது, மேட்ச் ப்ராக்டிஸாக இருக்கிறாங்க. ஏன்னா ஆறு மாதம் விளையாடாம டேரெக்டாக பேட்டை தூக்கிட்டுலாம் நீங்கள் போக முடியாது. நான் வந்துட்டேன் விளையாடணும். ஏன்னா எல்லாரும் கரண்ட்டில் ஃபார்மில் இருக்கிற பிளேயருக்கு முன்னாடி விளையாடுறது கஷ்டம். ஃபிட்னஸ் செக் பண்ணணும் இல்லையா, எப்படி தான் டெஸ்ட் பண்ணுறது இவர் ஃபிட்னஸை? அதனால் எல்லாம் எதிர்பார்த்து ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக மூணு டி டுவெண்ட்டி அதை நோன்னு சொல்லிட்டாங்க ஆல்ரெடி, முடியலன்னு. இங்கிலாந்துக்கு எதிராக அஞ்சு டெஸ்ட் மேட்ச் இருக்குது. அதில் அஞ்சு டெஸ்ட் மேட்ச்சில் ஒரு மேட்ச்சில் இருபது ஓவர் போடணும் மினிமம் ஒரு நாளைக்கு. ஃபிஃப்த்து போலர்னா ஃபாஸ்ட் பாலர். ம் டி டுவெண்ட்டி நாலு ஓவர் போகிறதே கஷ்டமாக இருக்குது. எங்கேருந்து டி ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம், இன்ஜுரி வேறு. இப்போ ரீசெண்டாக ஏகப்பட்ட இன்ஜுரி, ருத்ராஜுக்கு இன்ஜுரி, அவர் திரும்பி வந்தார் சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து டெஸ்ட் டீம்லேருந்து. சூரியகுமார் யாதவ் சவுத் ஆஃப்ரிக்கா மூணாவது டி டுவெண்ட்டியில் இன்ஜுரி, லாட் ஆஃப் இன்ஜுரிஸ் ஆகுது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இது ஏன் ரொம்ப முக்கியத்துவம்னா, இப்போ போன மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு தான் எல்லாருக்கும் தெரியும், ஹார்திக் பாண்டியா வந்துட்டார் பாம்பேக்கே தெரியுமா, அவர் எவ்வளோ பெரிய பிளேயர் தெரியுமா, ஒரே ஹெட்லைன்ஸ்லேயே அதான் MI ட்ரேட் பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்கன்னு. ஃபஸ்ட்டு ரீட்டைல் லிஸ்ட் பண்ணாங்க ஆப்ஷன் அன்றைக்கி குஜராத் அதில் பேர் இருந்தா அப்பா குஜராத் இருக்கார் பார், சில பேர் ஹாப்பி. அரை மணி நேரம் கழிச்சு ட்ரேட் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டாங்க மும்பைக்கு. இப்போ போன வாரம் சடனாக இவர் தான் கேப்டன்னாங்க. ஸோ இவரை சுற்றி சுற்றியே தான் நடந்து. அதுக்கப்புறம் இப்போ மிச்சல் ஸ்டாக்கு வந்து இருபத்தஞ்சு கோடி, பேட் கமின்ஸ் இருபத்தி நாலு கோடி வாங்கிட்டு போயிட்டார். வாங்க போகிறேன், உங்களுக்கு தெரியும். நான் இந்த ரெண்டு பேர் தான் நம்மளை ஃபைனலில் வந்து நிறைய விக்கெட் எடுத்தது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன விஷயம்னா, இவரை நம்பி க்ரீனை வேறு அமுச்சு விட்டாங்க, நீ வேணாம் கேமரன் க்ரீன் நீ போகணும். அவர் ஆர்சிபிக்கு போயிட்டார். இப்போ டவுட்ஃபுல்லுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க ஸ்பெக்கில். இன்னும் மூணு மாதம் தான் இருக்குது. இப்போ இன்னும் ஒரு மாதத்தில் கேம்ப்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ காத்தால சிஎஸ்கே இதுக்கு போனப்போ நான் பார்த்தேன், நான் ஆல்ரெடி கேம்புக்கும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஜனவரி மிடிலேருந்து கேம்ப் ஸ்டார்ட் ஆகிடும். மூணு டி டுவெண்ட்டி தான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலான்னு பார்த்தாங்க, அது இல்லைன்ட்டாங்க ஆல்ரெடி.
ஸோ அப்போ அவர் தான். அது இல்லாமல் I I C C T twenty World Cup இருக்குது ஜூன், அதுக்கு வேறு விளையாட போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தார் அவர். இப்போ அதுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா பொதுவாகவே ஒயிட் பாலுக்கு அவர் தான் கேப்டன். இப்போ அதுவும் இல்லை, சூரியகுமார் யாதவ் இன்ஜுரி. இப்போ இந்த ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக டி டுவெண்ட்டி Rohit சர்மா கேப்டன் ஆக்க போகிறாங்களா? நோ ஐடியா. ஒத்துப்பாரா? அது வேறு தெரியல. அப்போனா யார் தான் கேப்டன் ஆகுறது? Suryakumar injury injury Ruturaj injury, Jadeja அஞ்சு டெஸ்ட் மேட்ச் வர விளையாடணும். ஸோ அவருக்கு கொடுப்பாங்களா தெரியல. அதெல்லாம் Indian team, not only Mumbai Indians, Indian scheme of திங்ஸ்லேயும் Indian டீமுக்கும் இது பிரச்சனை வர மாதிரி இருக்குது. வேர்ல்டு கப்லேயே பாருங்களேன் நீங்கள், நியூசிலாந்துக்கு, இங்கிலாந்து, ஸ்ரீலங்கா, சவுத் ஆஃப்ரிக்கா, நெதர்லாந்து இவங்களுக்கு எதிரும் விளையாடவே முடியல. ஏன்னா இன்ஜுரி ஆயிடுச்சு ஹார்திக் பாண்டியாக்கு. செமி விளையாடல, ஃபைனல் விளையாடல. அப்புறம் எந்த பேசிஸில் இவ்வளோ பணம் வச்சு ட்ரேட்லாம் பண்ணாங்க? Which is the benchmark? கடந்த ரெண்டு வருஷமாக இன்டர்நேஷனல் எவ்வளோ பண்ணாருன்னு எனக்கு தெரியல. இது வரை நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க, நீ எப்படி தெரியுமா அவர் இவ்வளோ பேர் வந்துடுவார் போயிடுவார், அப்பா உனக்கு என்ன தெரியும், அவரை வச்சு தான் கப்பு அப்படின்னு நிறைய பேர் போட்டாங்க. ஒப்பீனியன் டிஃபர்ஸ்னு நான் சொன்னேன். அதெல்லாம் இல்லை, நீ பாருங்க. எனிவே பிக் செட் பேக் தான் மும்பை இந்தியன்ஸ் ஃபே ஃபேன்ஸுக்கு. பார்ப்போம், மூணு மாதம் இருக்குது. பட் இப்போதுலேருந்தே ஆரம்பிச்சுன்னா இப்போலேருந்தே ஸ்லோலி பில்டப் பண்ணாங்க. ஏன்னா டீம் அனௌன்ஸ் பண்ணாங்க பத்து நாளில் ஆப்கானிஸ்தான் எதிர டீம். அதில் இவர் பேர் இல்லைன்னா கேட்பாங்களே, எங்கப்பா இவர் இல்லைன்னு, இது என்ன பெஞ்ச் மார்க்காக வச்சுங்க டெஸ்ட் பண்ணிவிட்டு ஐபிஎல் போகணுன்னு. ஸோ அதனால் இப்போயே அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஸ்லைட்டாக. போன சீசனே நான் சொன்னேன், பென் ஸ்டோக் கூட இன்ஜுரி ஃபஸ்ட்டு ஏழு எட்டு மேட்ச் விளையாட மாட்டாருன்னு. அப்போ கூட என்ன நிறைய பேர் திட்டினாங்க. நியூசிலாந்து ஃபோன் பண்ணிட்டார் அவர், ஸ்டீவன் பிளெமிங்க்கு வந்துட்டு இருக்காரு போயிட்டு இருக்காரு, உனக்கு தெரியுமா, வச்சான் பூச்சான் கிச்சான். கடைசியில் ஏழு மேட்சுக்கு அப்புறம் தான் அவர் பர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சு. அதுவும் ரெண்டு மேட்ச் தான் விளையாண்டார், அப்புறம் கிளம்பிட்டார். இப்போ நான் வரவே மாட்டேன்ட்டார் அவர், உங்களுக்கு தெரியும். புல் அவுட் பண்ணிட்டார் சிஎஸ்கேலேருந்து. அண்ட் அவருக்கு ஒரு சர்ஜரி நடந்திருக்கு. இந்த ஐபிஎல்லே கிடையாது ஒரு பென் ஸ்டோக். அப்போ எந்த அளவுக்கு சர்ஜரி பாருங்கள். போலர்ஸுக்கு கிரிக்கெட்டர்ஸுக்குலாம் இன்ஜுரி ஆகும்போது, எஸ்பெஷலி போலர்ஸ் போது நீலையோ ஆங்கிள்லையோ ஷோல்டர்லையோ பேக்லேயோ ஆகும்போது ரொம்ப நாள் ஆகும் க்யூர் ஆகும். பேட்ஸ்மேனுக்குன்னா ஆக்சுவலி பண்ண ஃபிங்கர் இங்கே தான் அடிபடும். இப்போ ருத்ராஜ் கைக்வாட், சூரியகுமார் யாதவுக்குலாம். பட் போலர்ஸ் இருந்தாலும் it will take time. Archer அப்படி தான் எடுத்து வச்சாங்க இன்ஜுரி. ஸ்ரேயஸ் ஐயர் போன வாட்டி கேகேஆருக்கு அதுக்கு இன்ஜுரியால் விளையாட முடியல. ஸோ இது குவைட் ஆஃபன் நடக்கும். பட் இதில் ஏன் எல்லாரோட ஃபோக்கஸ் இதில் இருக்குன்னா, இவ்வளோ பெரிய, ஏன்னா Rohit சர்மாவோட ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆனாங்க. அவரை கேப்டன் சுற்றிட்டு தூக்கிட்டு மூணு வருஷம் கழிச்சு இவரை கூப்பிட்டு எப்படி நீ கேப்டன் ஆக்கலான்னு, பும்ரா not happy, Suryakumar எப்படி ஆள் ஆளுக்கு ஆள் ஆளு தியரி போட்டுகிட்டே இருந்தாங்க. இப்போ எல்லா சோஷியல் மீடியாவே பறந்துட்டு இருக்கு பார்த்தியா, நான் போய் சொன்னேனே அப்படி இப்படின்ட்டுன்னு. எனிவே வெரி ரிமோட் சான்ஸ் தான் என்ன கேட்டிங்கன்னா. என்னோட நிறையா ஃபாஸ்ட் பாலர் இன்ஜுரி ரொம்ப டைம் ஆயிருக்கு பார்க்குறதுக்கு. இப்போ கேப்டன்னா ட்ரேட் இன் பண்ணி கேப்டன் பண்ணி captain has to perform. Captain perform பண்ணால் தான் மற்ற பிளேயர்கிட்ட வேலை வாங்க முடியும். கேப்டன் எனக்கு இன்ஜுரின்னு உட்காந்து என்ன பண்ண முடியும்? ஸோ என்ன பண்ண போகிறாங்க எது பண்ண போகிறாங்கன்னு தெரில. போக போக பாவம். இப்போதைக்கு ஆப்கானிஸ்தான் சீரீஸில் அவர் இல்லைன்ட்டாங்க. மூணு டி டுவெண்ட்டி டவுட்ஃபுல் எல்லா நியூஸ் பேப்பரும் போட்டாங்க. இதான் நான் அப்டேட் கொடுத்துட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? இல்லை இல்லை அவர் அப்படியே விளையாட வந்துடுவார்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூ வச்சு தெரிஞ்சுக்கிறேன் தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். பிரபா திரும்ப நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.